இன்னைக்கு வந்து ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சி நடக்குது. அதுக்கு தொகுப்பாளராக போகிறேன். இந்த நிகழ்ச்சி யார் நடத்துனாங்க அப்படின்னா, சின்மயா கலைக்கூடம் அப்படின்னு கல்லூரில், திருவையாறு பக்கத்தில் கல்லூர் அப்படின்ற ஒரு ஊர்கிட்ட அந்த நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. மொதல் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாமல் போனோம். ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்கள்லாம் அவ்வளவு உணர்வு பூர்வமாக ரொம்பவே அழகாக ஆடியிருந்தாங்க. அங்கேயும் கூட்டம் வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே வந்திருந்தாங்க.
பரதநாட்டியத்தின் ஒவ்வொரு அசைவும் பண்டைய காலத்திலிருந்து வந்த அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றின் சின்னமாக திகழ்கிறது. காலடியில் விழும் தட்ட அளவு, கைகளால் வெளிப்படும் முத்திரைகள், கண்களின் மென்மையான அபிநயங்கள் இவையெல்லாம் சேர்ந்து.